بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விபரமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் 187 ஆயத்துகளை கடந்து 188வது ஆயத்திலிருந்து 195 வரைக்கும் தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற ஆயத்தின் எண்ணிக்கை 193. 193வது ஆயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். அதைத் தொடர்ந்து அடுத்த ஆயத்துகளையும் காண்போம். இந்த பாடத்தினுடைய வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை 267, 267. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடம் விளக்கம் சம்பந்தமாக, தஃசீர் சம்பந்தமாக பார்க்கிறோம். இந்த ஆயத்துகள் அடுத்த ஆயத்துகளையும் இணைத்து வைத்து நாம் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். அதாவது சங்கை மிகு மாதங்கள். சங்கை மிகு மாதங்கள். இன்ன ஐத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லா யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் வமின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹு தாலா என்று வானம் பூமியை படைச்சாலும் அன்னையிலிருந்து 12 மாதங்கள் என்பதாக கணக்கிட்டு விட்டான். அல்லாட்ட அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதிலிருந்து 4 மாதங்களை கண்ணியம் மிகுந்த சங்கை மிகு மாதமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யும் ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும் வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபா. அப்போ இந்த 4 மாதங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 4 மாதங்களில் பொதுவாக சண்டையிடக்கூடாது, சண்டையிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதில் என்ன செய்யக்கூடாது, ஹரம் ஷெரீஃபில் பொதுவாகவே எந்த மாதத்துலையுமே எந்த கொலை எதுவும் பண்ணக்கூடாது. இந்த 4 மாதத்தை பொறுத்த வரைக்கும் போர்கள் கூட அந்த 4 மாதங்களில் நிறுத்தி வைக்கப்படும்.
4 மாதங்களில் நிறுத்தி வைக்கப்படுறதை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த 4 மாதங்களில் சண்டையிலேருந்து எதுவுமே நடக்காது. அதே மாதிரி சங்கை மிக்க மாதமாக இருக்கு. அதனால தான் இந்த 4 மாதங்களையும் எந்தவித இதுவும் இல்லாமல் இது கண்ணியமான மாதம் என்பதாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் சண்டை போடுறது, அதே மாதிரி கொலை செய்கிறது எதுவுமே என்னது செய்யக்கூடாது. பொதுவாக அது அரபிகள்கிட்ட உள்ள அதாவது ஜாஹிலியா காலத்திலேருந்தே இந்த பழக்கங்கள் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதாவது அந்த மாதங்களுக்குரிய கண்ணியம் சங்கை கொடுக்கக்கூடிய அந்த பழக்கம் அவர்களிடம் இருந்தது. அதை அப்படியே என்ன செஞ்சாங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. சரி, இந்த இடத்துல அதான் சொல்லப்படுது, கண்ணியம் மிகுந்த மாதங்கள், அந்த மாதங்களை என்ன செய்யக்கூடாது, சண்டையிடுவதோ அதே போல் கொலை செய்வதோ இதுவெல்லாம் தடுக்கப்பட்டதாக ஹராமாக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்போ அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் ஆயத்துகள் உள்ளே வருகின்றன, அதை நாம் பார்ப்போம். கிதாபுடைய ஆசிரியர் எவ்வாறு இந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள், அன்றைய தஃப்சீர் விளக்கங்களை எவ்வாறு கூறுகின்றார் என்பதை நாம் கிதாபில் சென்று பார்ப்போம். பாருங்கள், உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்து வயகூன தீனு லில்லா. வகாத்திலூஹும், அவர்களிடம் நீங்கள் சண்டையிடுங்கள். ஹத்தா எதுவரை என்றால், லா தகூன ஃபித்னத்துன், எந்தவித குழப்பமும் மீதமாகாமல் இருக்கும் வரைக்கும், அதாவது ஷிருக்கு குஃபுர் எதுவும் மீதமாகாமல் இருக்கும் வரைக்கும் நீங்கள் அவர்களோடு சண்டையிடுங்கள். வயகூன தீனு லில்லா, இன்னும் ஆகும் வரை அத்தீனு தீன் மார்க்கமானது அல்லாவிற்காக வேண்டி ஹாலிஸாக ஆகும் வரைக்கும் நீங்கள் சண்டையிடுங்கள். அவங்கள்ட்ட அது வரைக்கும் என்னது சண்டையிடுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அதாவது ஐ காத்திலுல் முஹாரிபீன ஹத்தா தக்சிரு ஷௌகத்தஹும், முஹாரிபீன்களை சண்டையிடுங்கள். போராளிகளும் யார் போர் செய்ய வராங்களோ உங்கள்கிட்ட போர் செய்யறதுக்காக வரக்கூடியவங்கள்ட்ட நீங்க சண்டையிடுங்க. ஹத்தா எதுவரை என்றால் தக்சிரு, கசர எக்ஸிரு எக்ஸ் தக்சிருன்னு அர்த்தம் உடைக்கும் வரைக்கும், ஷௌகத்தஹும் அவர்களுடைய பலம், ஷௌகத்னா குவத் தாக்கத், அதே மாதிரி அவங்களுடைய பலத்தை உடைக்கும் வரைக்கும் நீங்கள் சண்டையிடுங்கள். வலா எபுகா ஷிர்குன் அலா வஜ்ஹில் அர்தி, இந்த பூமியின் மீது ஷிர்க் என்பது மீதமே ஆகாத வரைக்கும். வலா தபுகா, வலா எபுகானா மீதமாகாமல் இருக்க வேண்டும். எதுவரைக்கும் ஷிர்க் என்பது பூமியின் மீது மீதமாகாமல் இருக்கும் வரைக்கும், அதாவது பாக்கிய ஷிர்க்குங்கிற பேரே இருக்கக்கூடாது, அது வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, சண்டையிடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. வ யுஸ்பிஹ தீனுல்லாஹி, இன்னும் என்னது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஆகிவிட வேண்டும். சரி, ஹுவல்லாஹிருல் ஆலி அலா சாயிர் லதியான் அப்படின்னா ஹுவல்லாஹிருல் ஆதினா அதுவே உயர்வான வெளிப்படையான மார்க்கமாக ஆகிவிட வேண்டும். அலா சாயிர் லதியானி, அலா சாயிர் லதியான் எல்லா மார்க்கங்களையும் விட, அனைத்து தீனுக்கு பண்ணும் அதியான் எல்லா மார்க்கங்களையும் காட்டிலும் உயர்ந்த வெளிப்படையான மார்க்கமாக அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஆகும் வரைக்கும் நீங்கள் சண்டையிட்டு கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். அப்ப இந்த இடத்துல ஃபித்னா என்பதுக்கு ஷிர்க் என்ப அர்த்தம் நாம் பார்க்கிறோம். சரி, அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் உயர்ந்ததாக மாறணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த ஹதீஸ்ல சண்டையிடுவதற்குன்னா அல்லாஹ்வுடைய கலிமாவை உயர்த்துவதற்காகத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமிர்து அன் உகாத்தில அன்-நாஸ ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ். நான் சண்டையிடுவதற்காக மக்களிடம் போர் செய்வதற்காக வேண்டி ஏவப்பட்டிருக்கின்றேன். எது வரைக்கும் என்றால் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்ல வேண்டும். ஃபைதா காலூஹா, அவர்கள் அதை சொல்லிவிட்டால் அசமு மின்னி திமா, அவர்களுடைய இரத்தங்கள் ரத்தங்கள் பாதுகாப்பாக ஆகிவிடும். அது மாதிரி அவங்களுடைய பொருட்கள் இல்லா பி ஹக்கிஹானா அதனுடைய ஹக்கை கொண்டே தவிர, உதாரணமாக பழிக்கு பழி வாங்குறது அல்லது இந்த மாதிரி அந்த ஹக்கை எதற்கு வந்து அனுமதி இருக்குதோ உரிமை இருக்குதோ அதற்காக வேண்டிய தவிர மற்ற எந்த நிலையை கொண்டும் அவர்களிடமிருந்து எதையுமே பறிப்பதோ உயிர்களையோ அல்லது பொருட்களையோ எதுவுமே என்ன செய்ய முடியாது, அவர்களிடமிருந்து எடுக்க முடியாது, அதற்கு அனுமதி கிடையாது. சரி, அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, ஃபித்னா வந்து அது எல்லா மார்க்கங்களை விட உயர்ந்ததாக இருக்கணும். எல்லா மார்க்கங்களை விட, அதாவது தீன் மார்க்கம், தீனுல் இஸ்லாம் எல்லா மார்க்கங்களை விட உயர்ந்ததாக இருக்கணும். அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் என்ன செய்யுங்க, சண்டையிடுங்க. அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும். சரி, அப்போ நாஃபி ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்தாங்க. எப்போ வந்தாங்க? இப்னு ஜுபைர் அல்லாண்டி ஃபித்னாவுடைய நேரத்தில் ஹஜ்ரத் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க சோதனைக்குள்ளாக்கப்பட்டு அந்த பிரச்சனைகளை மாட்டி கொண்டு இருக்கும் பொழுது அவங்க வர்றாங்க. ஒருத்தர் வந்து இப்னு உமர் அல்லான்ட்ட கேட்குறாங்க, மாயம்னாவுக்கு அந்த ஹுர்ஜ், அது இப்னு ஜுபைருக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு வெளியே போகலாமே, ஏன் போக மாட்டிருக்கீங்க, எதுவும் உங்களை தடுக்குன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, அதாவது அந்த பக்கம் இருக்கிறது முஸ்லீம், யாரு? இப்னு ஜுபைர் தாண்டி எதிரில் இருக்கிறது முஸ்லீம். அப்போ சொன்னாங்க, எனக்கு தடுக்கிறது எதுன்னு சொன்னால் அல்லாஹு தாலா என்னுடைய சகோதரனின் ரத்தத்தை ஓட்டுவதை தடை செய்திருக்கிறான். தடை செய்வதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அடுத்த முஸ்லீமுடைய ரத்தத்தை ஓட்டுவதை கொள்வதை தடை செய்திருக்கிறான், அதனால தான் நான் போகலை. குர்ஆன்ல படிக்கலையா, வயின் தாய் ஃபத்தானி மினல் முஃமினீன இக்தத்தலு, அப்போ அதனால தான் நான் என்ன செய்யலை, நான் போகவில்லை என்பதாக ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் கொடுத்தாங்கன்னு வருது. சரி, அப்போ இதனால என்னது, லா தக்கூன ஃபித்னா வயக்கூன தீனுல்லா, முழுக்க முழுக்க தீனுக்காக ஆயிரணும், இஸ்லாம் வந்து அல்லாஹ்வுக்காக ஆகிவிட வேண்டும் என்பதை சொல்லப்படுது. அப்போ என்ன ஃபித்னா என்னது, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அங்கே செய்ய அப்படின்னா இஸ்லாம் குறைவாக இருந்துச்சு. அப்போ ஏதாவது ஒரு மனிதன் அவனுடைய தீனுடைய விஷயத்தில் சோதிக்கப்பட்டால், ஃபித்னா நடத்தப்பட்டால் என்னது, ஒன்று அவன் அதில் கொல்லப்படுவான் அல்லது சோதனைக்குள்ளாக்கப்படுவான். இப்படி என்னது, இப்படி செய்து செய்து இஸ்லாம் ஓரளவு பரவுச்சு, பெரிய அளவில் பரவுச்சு, எந்த அளவுக்குலாம் குழப்பமே இல்லாமல் ஆகிவிட்டது, எல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டியே மாறிவிட்டது. இப்போ நீங்களும் என்னது, இந்த தீன் முழுமையாக ஆவதற்கு விரும்புகின்றீர்கள் என்றால் அல்லாஹ்வுக்காக போரிடுங்கள். அல்லாஹ் அல்லாதவர் யாருக்கும் கிடையாது, அல்லாஹ்வுக்காகத்தான். அப்போ அந்த இடத்துல என்னது ஃபித்னாங்கிறது அதுதான். இது அல்லாஹ்வுடைய தீனில் மார்க்கத்தில் ஃபித்னா ஏற்படாத வரைக்கும் என்ன செய்யுங்க, ஏற்பட ஓஞ்சிடணும், தீன் அல்லாஹ்வுக்காக ஆகிவிடணும். சரி, பைனின் தஹவ் ஃபலா உத்வான இல்லா அலல்லாலிமீன். பைனின் தஹவ் அவர்கள் தவிர்த்து கொண்டால், ஷிர்க்கை விட்டு தவிர்த்துட்டாங்க அல்லது சண்டை விட்டு நீங்கிட்டாங்கன்னு சொன்னால் ஃபலா உதுவான இல்லா அலல்லாலிமீன், எந்த விதமான துலும் இருக்காது. ஃபலா உதுவான இல்லா அலல்லாலிமீனா எந்த விதமான அநியாயம் பிடிக்கப்பட மாட்டாங்க. அவங்க என்னது அநியாய, அதாவது ஃபலா அநியாயக்காரர்களை தவிர மற்றவர்கள்ட்ட எனது பகைமை என்பதோ விரோதம் என்பதோ கிடையாது. சரி, அதாவது ஃபைனின் தஹவ் அன் கிதாலிக்கும், உங்களிடம் சண்டை போடுவதை விட்டு அவர்கள் தவிர்த்து கொண்டால், விலகிட்டாங்க அப்படின்னா ஃபகுஃபு அன் கத்லிஹிம், அவர்களை கொலை செய்வதை விட்டும் நீங்கள் நீங்கி விடுங்கள், உங்கள் கையை தடுத்துருங்க. ஃபமன் காத்தலஹும் பாததாலிக்க, அப்போ அதற்கு பின்பாக அவருடன் யாராவது சண்டை போட்டால் ஃபஹுவ லாலிமுன், அவன் அநியாயக்காரன். இப்போ அவர்கள் சண்டை விட்டு நீங்கிட்டாங்க, அப்போ நீங்களும் அவங்கள்ட்ட சண்டைக்கு போகிறத நிறுத்திடுங்க. அதுக்கு மேலே யாராவது போய் நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அவர் பெரிய அநியாயக்காரன் தான். வலா உதுவான இல்லா அலல்லாலிமீன். அப்போ பகைமை என்பது விரோதம் என்பது லாலிமீன்களுக்கே தவிரனா அப்போ அந்த அவனும் அநியாயக்காரன் ஆயிட்டான். அப்போ அவனை தவிர வேறு யார்கிட்ட என்னது உதுவான் என்பது பகைமை என்பது கிடையாது. அதல்லாத வேறு யார்ட்டையும் பகைமை என்பது கிடையாது. அவ் ஃபைனின் தஹு அலி ஷிர்கி, அல்லது அவன் ஷிர்கை விட்டு விலகி விட்டான், ஷிர்கை விட்டு நீங்கிட்டான். ஃபலா தது அலைஹிம், நீங்கள் அவர்கள் மீது வரம்பு மீறாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்போ நீங்கள் என்ன செய்ய தேவையில்ல, அந்த இடத்துல நீங்கள் வரம்பு மீறாங்க. அவங்க உங்கள்கிட்ட பொறுமையாயிட்டாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, சிறுக்க விட்டு விலகிட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள்கிட்ட வரம்பு மீறக்கூடாது, அவங்கள்ட்ட வரம்பு மீறக்கூடாதுன்னாங்க. அப்போ இந்த இடத்துல விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, விரோதம் இல்லாமல் ஒரு நீங்கிட்டாங்கன்னு சொன்னால் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஷிர்கை விட்டு நீங்கிட்டாங்க, ஷிர்க்கு பக்கம் போகிறது இல்லைன்னு சொன்னால் அவங்கள விட்டுறலாம். சரி, இப்போ யார் சண்டை போடுறாங்களோ அவங்கள்ட்ட போட்டு சண்டை போடுங்க. என்ன அநியாயத்தை ஷிர்கை விட்டு விலகி கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல உதுவானுங்கிறனா என்ன அர்த்தம் அப்படின்னா சண்டை போடுறது, தண்டனை கொடுக்குறது, இதுதான் உதுவான். உதுவானை கொண்டு முறாது என்ன, நான் இங்கே என்ன நாடப்படுதுன்னா அவனை என்ன செய்யணும், அவன்கிட்ட சண்டை போடணும், அல்லது அவனை என்ன செய்யணும், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், இதுதான். அப்போ அவங்க குஃப்ரை விட்டு அதே மாதிரி ஷிர்கை விட்டு விலகிட்டாங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு வந்து விரோதத்துக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, அவங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க. உதுவானா பொதுவாக என்னது, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் ஐயுமல் அஜலைனி கதைத்தஹு கதைத்த ஃபலா உத்வான் அலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதுவான்னாலே துலும், அநியாயம்தான். அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட கொள்ளையோ கைதியோ கொலை செய்யப்படுறது எதுவுமே அவங்களுக்கு தண்டனை கிடையாது. இல்லா அலாலிமின்னா என்னது, இன்னும் யார் ஷிர்க் செய்கிறாங்களோ ஷிர்க்குடைய விஷயத்தில் இருக்காங்களோ அவர்களை தவிர என்பதாக இங்கே சொல்லப்படுது. சரி, அடுத்ததாக இப்போ அடுத்து சும்மா அதாவது இந்த இடத்துல வந்து அல்லாஹ் பிறகு அடுத்து விளக்குறான், மற்ற விஷயங்களை விளக்குறான். அப்போ இந்த இடத்துல புரிஞ்சுக்கிற வேண்டியதான், ஃபித்னா நீங்கிற வரைக்கும் என்ன செய்யுது, சண்டை போடுறது. ஃபித்னா நீங்கி முழுமையாக அல்லாவுக்கான தீன் ஆயிடணும், அது வரைக்கும் சண்டை போடுறோம். இல்லைன்னு சொன்னால் என்ன செஞ்சிருது, அது அநியாயமாக போயிடும். சரி, ஆனால் அநியாயக்காரர்களுக்கே தவிர அநியாயம் செய்யாதீங்க. ஏன்னா அநியாயக்காரருக்கு தான் அநியாயம் என்னது, அநீதி, திரும்ப அநியாயம் செய்யுது. சரி சரி, அப்போ இந்த இடத்துல பாருங்க, அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், சும்மா பையன தாலா, பின்பு அல்லாஹு தாலா விளக்குகிறான், அன்ன கித்தாலல் முஷ்ரிக்கின, முஷ்ரிக்கின்களுடன் சண்டையிடுவது என்பது ஃபி ஷஹரில் ஹராமி, ஷஹர்ல் ஹராம் புனிதமான அந்த கண்ணியமான மாதங்களிலே, யுபியுஹுலில் முஃமினீன, முஃமின்களுக்கு ஆகுமாகும் கூடும். எதுக்காக வேண்டி, தஃபல் உத்வானி ஃபீஹி, அதிலே விரோத போக்கை தடுப்பதற்காக, விரோத போக்கை தடுப்பதற்காக வேண்டி கூடும். விரோத போக்கை கொண்டு வர்றாங்க, எதிரி ஏதாவது விரோதம் செய்ய வராங்க, விரோதத்தில் மும்முரமாக நிற்கிறாங்க என்று சொன்னால் அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், சண்டை போடுறது அனுமதியாக இருக்குது. இந்த இடத்துல சண்டை போடுறது அனுமதியாக இருக்குது. அப்போ எதுக்காக வேண்டி, அவங்களுடைய இந்த விரோத போக்கை தடுக்கிறதுக்காக வேண்டி.
அப்போ அந்த விரோத போக்கை தடுக்கிறதுக்காக தான் என்ன செய்யப்படுது, இவ்வாறு செய்யப்படுது. சரி, அந்த நேரத்தில் சொல்றாங்க அடுத்து, ஃபக்கால் அஷ்ஷஹருல் ஹராமு பிஷ்ஷஹரில் ஹராமி வல் ஹுருமாத்து கிசாஸ். அஷ்ஷஹருல் ஹராம் புனிதமிக்க மாதங்கள், பிஷ்ஷஹருல் ஹராம் புனிதமிக்க மாதங்களுக்கு தான் ஈடாகும். புனிதமிக்க மாதங்கள், சிறப்புமிக்க மாதங்களுக்கு சிறப்புற்ற மாதங்களே ஈடாகும். சரி, அப்போ ஹுருமாத்து கிசாஸ், இப்போ அந்த கண்ணியத்திற்கு அந்த சிறப்புகளுக்கு ஏற்ப ஈடு என்பது இருக்கிறது. சரி, அதாவது இதா காத்தலூக்கும் ஃபி ஷஹரில் ஹராமி, ஷஹருல் ஹராமில் அவர் உங்களோட சண்டையிட்டார், அவங்க உங்களோட சண்டையிட்டார் அப்படின்னா என்னது, கண்ணியமிக்க அந்த 4 மாதங்கள் சொல்கிறோம்ல, அந்த 4 மாதங்கள்ல அவங்க உங்கள்கிட்ட சண்டையிட்டார். 4 மாதம் என்ன, ரஜப் வரும், துல் காதா வரும், துல் ஹஜ் வரும், முஹர்ரம். அப்போ இந்த 4 மாதங்களில் உங்கள்கிட்ட சண்டையிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபகாத்திலூஹும் ஃபி ஷஹரில் ஹராம், அப்போ அதே ஷஹரில் ஹராமில் நீங்கள் அவர்களோடு சண்டையிடுங்கள். அப்போ அவர்கள் ஷஹர்ல ஹராமில் புனிதமிக்க மாதத்தில், கண்ணியமான மாதத்தில் உங்களுடன் சண்டையிட்டால் நீங்களும் என்ன செய்யுங்க, அதே மாதத்தில் அவர்களோடு சண்டையிடுங்கள். ஏன்? ஃபகமா ஹத்தகு ஹுர்மத்த ஷஹரி, ஷஹருடைய அந்த மாதத்தினுடைய கண்ணியத்தை அவர்கள் சிதைத்ததன் காரணமாக, மாதத்துடைய கண்ணியத்தை என்ன செஞ்சிட்டாங்க, சிதைச்சிட்டாங்க. அதை என்ன செஞ்சிட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டதன் காரணமாக அவங்கள்ட்ட என்ன செய்யணும், அவங்கள்ட்ட என்ன செய்யுது, சண்டை இடணும். சரி, அப்போ ஃபலம்மா ஃபகமா ஹத்தகு ஹுர்மத்த ஷஹரி, ஷஹருடைய அந்த கண்ணியத்தை கிழித்ததை போன்று வஸ்தஹல்லு திமாக்கும், அப்போ உங்களை கொலை செய்கிறத ஹலால் ஆக்கிட்டாங்க. வஸ்தஹல்லுனா ஆகுமாக்கி விட்டார்கள், ஆகுமாக தேடுகிறார்கள் அர்த்தம். திமாக்கும் உங்களுடைய ரத்தத்தை, அதாவது உங்களை கொலை செய்கிறத ஆகுமாக்குறாங்க. ஃபஃப் அலு பிஹிம் மிஸ்லஹு, அப்போ அவர்களிடம் நீங்கள் என்ன செய்யுங்க, அதே போல செய்யுங்க. ஃபஃப் அலு பிஹிம்னா நீங்கள் அதே போன்று அவர்களிடம் செய்யுங்க. அப்போ இந்த இடத்துல என்னன்னா ஷஹருல் ஹராமில் ஹராமுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சதுக்கு பிறகு இந்த பிரச்சனை, உதாரணமாக நம்ம ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அனுப்ப போனது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தூதுவாக அனுப்புனது, அங்கே போய் என்னது இங்கே செய்தி கொலை செய்யப்பட்ட மாதிரி பரவுனது, அதற்குரிய பதிலை ஹஸ்ரத் அப்போ அதற்குரிய பதில் தான் என்னது அந்த இது கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுக்கு பதில் என்னது, அவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொன்னால் நம்ம பதில் கொடுப்போம்னு சொல்லி பையத்தை எடுத்தாங்க. அதை நம்ம பார்த்தோம். அதான் சொன்னாங்க வஸ்தஹல்லு திமாக்கும், அவர்கள் உங்களுடைய ரத்தங்களை ஆகுமாக்குகிறார்கள், ஆகுமாக்க தேடினார்கள். ஃபஃப் அலு பிஹிம், அப்போ அவர்களை கொண்டு நீங்கள் செய்யுங்கள், மிஸ்லஹு அவர்கள் செய்ததை போன்றே நீங்களும் செய்யுங்க. அப்ப அவங்க என்ன செய்கிறாங்களோ, அவங்க எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க என்பதாக சொல்லப்படுது.
அப்போ இந்த இடத்துல 6வது ஹிஜ்ரி 6வது வருஷம் நடந்தது தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்காக போயிருக்கும்போது உம்ராக்காக வந்து என்ன செய்றாங்க, முஷ்ரிக்கீன்கள் தடை பண்ணிடுறாங்க, உள்ள நுழைய விடலை, காபத்துல்லால நுழைய விடலை, அங்கேயே வெளியிலே தடுத்துறாங்க. இது எங்கே தில்காதா மாதத்துல நடக்குது. தில்காதா மாதத்தில் இந்த விஷயம் நடக்குது. அப்போ இது வந்து என்னது, இப்படி செய்கிறது இது கண்ணியமான மாதமாக இருக்குது. சரி, அப்போ இப்படி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து உள்ளே வர தடுக்கல, நீங்கள் வர வருஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களோட எந்தெந்த முஸ்லீம்கள் மூமின்கள் வந்தாங்களோ அவங்களுக்கும் இதே தான் சொல்லப்பட்டுச்சு. அப்போ அந்த இடத்துல இந்த ஆயத்தில் இருக்குது அஷ்ஷஹருல் ஹராமு பிஷ்ஷஹரில் ஹராமி வல் ஹுருமாத்து கிசாஸ் என்பதாக வந்துச்சு. சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்போதுமே என்ன செய்ய மாட்டாங்க, ஷஹருல் ஹராமில் சண்டையிட மாட்டாங்க. அவர்கள் சண்டை போட்டால் என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழக்கமாக இருந்துச்சு. அப்போ இதுதான் அல்லாஹ் சொல்றான், அவங்க கண்ணியத்தை வந்து சிதறிச்சாங்க அல்லது என்ன பண்ணாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, நீங்களும் அவங்கள்ட்ட சண்டை போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, அப்போ இந்த மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இப்படி செய்யக்கூடாது. இப்படி செய்கிறது வந்து என்னது, அவங்கள வந்து என்னது, அவங்க சண்டை போடாமல் நீங்கள் சண்டை போடுறதோ அல்லது அவங்கள்ட்ட இது பண்ணுறதோ எனக்கு தேவையில்லை, கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அவங்க சண்டைக்கு வந்தாங்க, அவங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொன்னால் நீங்களும் என்ன செய்யுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். அப்போ இது வந்து ஹிஜ்ரி 6ல் நடந்த அந்த உம்ரத்துல் கலா, உம்ராவிற்காக ஹுதைபியாவுடைய இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்கு போயிருக்கும்போது நடந்த இந்த ஹுதைபியாவுடைய விஷயங்களை சொல்லப்படுது. சரி, அப்போ இந்த இடத்துல வந்து ஹுர்மத் என்பதாக சொல்றது. ஒரு ஹுர்மத்துங்கிறது எதுதான் சொன்னால், அதாவது ஹுர்மத்து ஷஹர், மாதத்துடைய கண்ணியம், ஹுர்மத்துல் பலத், பலதுடைய கண்ணியம், ஊருடைய கண்ணியம், ஹுர்மத்துல் எஹ்ராம், எஹ்ராமுடைய கண்ணியம். ஊருக்குரிய கண்ணியம் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதத்திற்குரிய கண்ணியம் இருக்குது, ஊருக்குரிய கண்ணியம் இருக்குது, அந்த இடத்துக்குரிய கண்ணியம் இருக்குது. மூணு வகையான கண்ணியங்கள் அதில் இருக்குது. ஒரு ஹுர்மாத்து கிசாஸ் அப்படிங்கிறது. கிசாஸுங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிச்சு. கிசாஸ்னால் என்ன அப்படி ஏற்கனவே சொன்னது தான். அதாவது சமத்துவம், அதே மாதிரி பதிலுக்கு பதில் கொடுக்கறது. அப்போ என்னது, யார் ஒருத்தன் வந்து ஒரு செயல் செஞ்சுட்டான், உதாரணமாக தண்டனை, அதாவது தவறு செஞ்சாலும் அவனுக்கு அதே போல் பதில் கொடுக்கறது. சரி, தான் சொல்லுவாங்க. இப்போ ஆறாவது விஷயத்தில் நடந்த விஷயங்கள். சரி, அப்போ அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபமனி அத்ததா அலைக்கும் ஃபஅத்தது அலைஹி பிமிஸ்லி மா அத்ததா அலைக்கும்.
இப்போ ஃபமனி அத்ததா அலைக்கும், உங்கள் மீது யார் வரம்பு மீறினாரோ, ஃபஅத்தது நீங்களும் என்ன செய்யுங்க, வரம் மீறுங்க, அலைஹி அவர் மீது, பி மிஸ்லி மாத்ததா அலைக்கும், எந்த அளவிற்கு உங்கள் மீது அவர் வரம்பு மீறினாரோ அந்த அளவிற்கு அவர் மீதும் நீங்கள் வரம்பு மீறுங்கள். அப்போ அளவுக்கு அளவு அவங்க வரம்பு மீறினாங்கன்னு சொன்னால் அதே அளவு என்ன செய்யணும், நீங்களும் வரம்பு மீறுங்கள் என்பதாக சொல்லப்படுது. நீங்களும் அதே மாதிரி செய்யணும், வரம்பு மீறணும். சரி, ஐ அதாவது ருத்து அண்ட் அன்ஃபிசிக்கும் உதுவான, ருத்து திருப்பி விடுங்கள், அண்ட் அன்ஃபிசிக்கும் உங்களுடைய நஃப்ஸை விட்டும், அல் உதுவான விரோத போக்கை என்ன செய்யுங்க, திருப்பி மீட்டி கொண்டு போங்க. ருத்துனா திருப்பிடுங்க அர்த்தம். அன்ஃபிசிக்கும் உதுவான, அதை உங்களை விட்டும் என்ன செய்யுங்க, உங்களை விட்டும் அவர்கள் மீது கொண்ட விரோத போக்கை திருப்பி விடுங்கள். அதை என்ன செஞ்சிருங்க, கேன்சல் பண்ணிடுங்க, அதை வச்சுக்கிறாதீங்க. பமன் காத்தலக்கும் ஃபில் ஹரமி, உங்கள்கிட்ட யாராவது ஹரம்ல சண்டை போட்டா, ஹரம்ல உங்களுடன் யாரேனும் சண்டையிட்டால், அவுஃபி ஷஹரில் ஹராமி, அல்லது ஷஹரே ஹராம்ல இந்த கண்ணியமான அந்த 4 மாதங்கள்ல அவர்கள் சண்டையிட்டார்கள் என்றால், ஃபகாபிலூஹு, அப்ப நீங்க அவர்களை என்ன செய்யுங்க, முன்னோக்குங்கள். வ ஜாவிசு வ ஜாசூஹு பில் மிஸ்ல், வ ஜாசூஹுன்னு அவர்களுக்கு என்ன செய்யுங்க, தண்டனை கொடுங்க. பில் மிஸ்ல் அதாவது சமத்துக்கு சமம், அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்கு மேலே சமத்துக்கு சமம் அவங்களுக்கு தண்டனை கொடுங்க என்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி எந்த காரணத்திலும் வரம் மீறிடாதீங்க. அது மாதிரி வரம் மீறாங்கன்னா என்ன அர்த்தம், அவங்கள வந்து வரம் மீறி தண்டனை கொடுக்கறது, அது மாதிரி என்னது அவங்கள சித்திரவதை செய்கிறது, அதே மாதிரி குழந்தைகளை கொல்றது, அதுக்கு பகரமாக குழந்தைகளை கொல்றது, இதுவெல்லாம் தடுக்கப்பட்டதாக இருக்கு. அப்போ இந்த குல்லுங்கிறது வலா தகுலுன்னு வருது இல்லை, குல்லுங்கிறது ஹியானத்து, மோசடிக்கு செய்கிறது சொல்கிறது. அப்போ மோசடிக்கு சொல்கிறது, அதாவது குலுன்னா வந்து அதான் சொல்கிறது. அதாவது இந்த இடத்துல நான் வரம்பு மீறாங்கன்னு சொல்லியாச்சு. வரம்பு மீறாங்கன்னா எதெல்லாம் வந்து வரம்பு மீறதுக்குள்ளே வருங்கிறது பார்த்தாச்சு. அதாவது நீங்கள் என்ன செய்யுங்க, ஒப்பந்தத்தை மாறு செய்யாதீங்க. அப்போ என்ன செய்யாதீங்க, இந்த இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, வரம் மீறக்கூடாது, சண்டை கொண்டு ஆரம்பிக்கக்கூடாது, இதெல்லாம் எனக்கு தடுக்கப்பட்டதாக இருக்குது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையை தடுத்த உடனே தான் நினைச்சாங்க இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் நடக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க. அடுத்த வருஷம் வரேன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வருஷம் வாங்க அப்படின்றாங்க, சரின்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் இடையில என்னது, நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அதாவது இந்த வருஷம் உம்ரா செய்ய அனுமதி கிடையாது, அடுத்த வருஷம் வாங்கினாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்துட்டாங்க. அதில் தான் அந்த இடையில நடக்கக்கூடிய அந்த சண்டையுடைய விஷயம், உஸ்மான் ரலியல்லாஹு பிரச்சனை வந்தால் அப்போ அவங்க என்ன செய்றாங்க, அப்படி கொல்லப்பட்டால் நம்ம என்ன செய்வோம், பழி வாங்குவோம்னு சொல்கிறாங்க. சரி, வத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மஅல் முத்தகீன், நிச்சயமா அல்லாஹ் தஆலா முத்தகீன்களோட அவனை அஞ்சக்கூடியவர்களோடு அல்லாஹ் தஆலா இருக்கிறான். அல்லாஹ் யாரோட இருக்கான், அவங்கள அவனா அல்லாஹ் அஞ்சுறவங்களும் நிச்சயம் அல்லாஹ் இருக்கான். ராகிபுல்லாஹ ஃபி ஜமீஅ அமாலிக்கும் அஃபாலிக்கும், அப்போ உங்களுடைய எல்லா செயல்கள் இன்னும் உங்களுடைய அமல்கள் அனைத்திலேயும் அல்லாஹ்வை கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அவன் என்னதான் இருக்கான், அலைக்கும் ரக்கீபா, அவன் ரக்கீபா இருக்கான் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவன் வந்து உங்களை பார்த்துட்டு இருக்காங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அறிந்து கொள்ளுங்கள், வாலம் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மால் முத்தகீன், நிச்சயமா அல்லாஹ் முத்தகீன்கள் இறை விசுவாசிகளோடு இறையச்சவாதிகளோடு இருக்கிறான். பின் நஸ்ரி உதவி செய்வதில், ஒத்த ஈது ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலே மறுமையிலே அவங்களுக்கு உறுதிப்பாடு கொடுக்குற விஷயத்துல, ஒரு விஷயத்தை பலப்படுத்துகிற விஷயத்துல அல்லாஹ் என்ன செய்யலாம், முத்தகீன்களோடு இருக்கலாம். அப்போ என்ன செய்யுங்க, உங்களுடைய அமல்கள் உங்களுடைய செயல்களை என்ன செய்யுங்க, கண்காணித்துக் கொள்ளுங்க. நீங்கள் ஒரு பார்வை பார்க்கணும், நம்ம செய்யறது சரிதானா, நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் இஹ்லாஸாக செய்கிறோமா, எல்லா விஷயங்களையும். அப்போ அதான் சொல்கிறாங்க, அதாவது உங்களுடைய அமல்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, கவனிச்சுக்குங்க. உங்களை ஏதோ அப்படின்னா என்ன அர்த்தம், ஏனோ தானும் செய்யக்கூடாது. ஏதோ அப்படி ஏதோ சோம்பல்லையோ அல்லது என்னது ஒரு பிடிப்பு இல்லாமல் ஒரு இந்த இடத்துல என்ன செய்யுங்க, நல்லா கவனமாக அந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, உங்களுடைய அமல்களை உங்களுடைய செயல்பாடுகளை கவனிங்க, அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் முத்தக்கீன்களோடு இருக்கிறான். மின் நஸ்ரி உதவி செய்யக்கூடிய விஷயத்துல, தஈதி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மை மறுமையில வந்து என்னது அவங்களுக்கு உறுதி கொடுக்கக்கூடிய விஷயத்துல, அவங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய அர்த்தத்தில் நினைச்சாங்க சொல்லப்படுது. அப்போ என்னது, அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஹுர்மத்தை கிழிக்கிற மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி ஹலாலா ஹராமாக்குற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் தான் என்ன ஆகுது, அங்கே பிரச்சனை ஆயிடுது. அதான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நினைச்சாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய அமல்களை கவனிக்கணும், முராக்கபா செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல. முராக்கபானா ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம அமல்களை சரியான முறையில் செய்கிறோமாங்கிறத என்ன செய்யுது பார்த்துக்கொள்றது. அதான் முராக்கபா. அந்த முராக்கபா விஷயத்துல தான் நம்முடைய அமல்களை நம்ம என்ன செய்ய முடியும், சரி செய்ய முடியும். நம்முடைய அமல்களை என்ன செய்யணும், அதுதான் சரி செய்யறதுக்கு ஒரு வழியாக இருக்கு. சரி, அப்போ இந்த இடத்துல அது எல்லாமே என்னது அல்லாவுக்காக ஆயிரணும், வேற எந்த விதமான அணியும் நடக்கக்கூடாது. சரி, சரி, அதே மாதிரி என்னது, இப்போ நாம் செய்யக்கூடிய அமலை நம்ம என்ன செஞ்சோம், கண்காணிச்சாதான் நான் ஒழுங்காக செய்கிறேனாங்கிறது என்னுடைய அமல்களை சரி செய்யறது இதெல்லாம் தெரியும். அப்போ வந்து என்னது, அவங்க வரம்பினா நீங்கள் வரம்பிங்கன்னு சொல்லி அல்லாஹ் இன்னொரு இடத்த சொல்லும்போது ஒயின் ஆக்கபத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லிமா ஓகிபத்தும் பிஹி. என்ன அவங்க வந்து உங்களுக்கு எது செய்யாங்க, தண்டனை கொடுத்தா நீங்களும் அவங்க கொடுத்த மாதிரி தண்டனை அளிங்க அப்படின்னு தண்டனை கொடுங்க என்பதாக சொல்லப்படுது. ஜஸாவு செய்யாத்தின் செய்யாத்து மிஸ்லுஹா. அப்போ தீமைக்கு பகரம் என்னது, அந்த தீமை தான், தீமைக்கு தண்டனை தீமை தான் என்பதாக சொல்லப்படுது. அதனால் என்னது, இப்போ நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லி காட்டுறாங்க. இப்போ அதான் சொல்லுவாங்க, உலகத்திலேயும் மறுமையிலையும் உங்களுக்கு வெற்றியுடைய விஷயங்களை எடுத்துருவோம். வத்தகுல்லாஹ அன்னல்லாஹ் மஅல் முத்தகீன். நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, அஞ்சு கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ் அலமு அன்னல்லாஹ் மஅல் முத்தகீன் அப்படின்னா என்னது, அல்லாஹ் வழிபட சொல்லி என்ன செய்றாங்க, அல்லாஹ் தஆலா கட்டளையிடுறான். சரி, அவங்களுக்கு அந்த மாதிரி இறையச்சத்தோடு இருக்கணுங்கிற விஷயத்த சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ்வுடைய உதவிங்கிறது மஅல்லதீன தகவ் பின், அதாவது யார் வந்து அல்லாஹ் வஞ்சி இருக்காங்களோ அவங்களோட இருக்கக்கூடியவங்க தான் அல்லாஹ்வுடைய உதவின்னு சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் உதவி எப்படி உதவியை கொண்டு செய்வான். அது மாதிரி வலியுறுத்தலில் கூட நிச்சயம் உலகம் வர வேண்டிய விஷயத்தில் கொஞ்சம் வலியுறுத்தலில் கூட நிச்சயம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இதில் தெரியுது என்ன விஷயம் சொன்னால், நாம் நம்முடைய அமல்களை சரியான முறையில் செய்யணும், கண்காணிக்கணும். அதே மாதிரி ஹரம் ஷெரீஃபுடைய கண்ணியம், அதே மாதிரி தவாஃபுடைய அதாவது ஜூதி மலையை தவாஃப் செஞ்ச அந்த கப்பல், இதெல்லாம் என்னது அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் என்ன செய்ய, அந்த அடிப்படையில் தான் நம்முடைய நம்ம அமல்கள் நம்மளே சரி செஞ்சு ஒழுங்காக செய்கிறோமாங்கிறத நம்ம கவனிச்சுக்கொள்ளணும். அப்போ அதை வந்து அந்த இடத்துல அந்த சூழால வந்து ஃபுல்லாக போர் விஷயமாகவும் அதுக்கு எப்படி பதில் கொடுக்கறது, எதை மன்னிச்சு விடுறதுங்கிற விஷயமும் தெளிவாக சொல்லப்பட்டது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த நற்குணத்தையும் அவனுடைய கிருபையும் தந்தல்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.